ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்தீங்கன்னா எண்ணியல் பயிற்சி 1.6 மேற்சிந்தனை கணக்குகளை 20வது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க. ஒரு நாள் தண்ணீர் குடிப்பதற்காக ஒரு கிணற்றின் படிக்கட்டுகளில் நாய் தாவி குதித்து கீழே இறங்கியது. ஒரு தாவலில் 4 படிக்கட்டுகளை கடந்தது. அந்த கிணற்றின் நீர்மட்டத்தை அடைய 20 படிகள் இருந்தால் அந்த நாய் எத்தனை முறை தாவி குதித்து நீரை அடைந்திருக்கும்? அப்போ 20 படிகள் இருக்குது, ஒரு தாவில் 4 படிக்கட்டு தாவுதான். அப்போ எவ்வளோ தாவுதல்கள் தாவி இருக்கும்னு கேட்குறாங்க. அப்போ 20 நீங்கள் 4ஆல் வகுத்தீங்கன்னா ஆன்சர் கிடச்சிடும். அப்போ ஃபஸ்ட்டு கொஷினில் குத்துக்கதை எழுதுங்க. கிணற்றிலுள்ள படிக்கட்டுகளின் எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 20. அப்போ ஒரு தாவுதலில் எவ்வளோ? 4 கடுக்குதுங்களா? அப்போது ஒரு தாவலில் நாய் கடக்கும் படிக்கட்டுகள் பார்த்தீங்கன்னா 4. அப்போ 20 நான் 4ஆல் வகுத்தோம். அப்போ தேர்ஃபோர் 20 படிக்கட்டுகளை கடக்க தேவையான தாவல்கள் பார்த்தீங்கன்னா 20 வகுத்தல் 4. 20 4ஆல் வகுத்தீங்கன்னா 4 வந்து 20ல் 5 முறை வரும், அதனால 5. அப்போது தேர்ஃபோர் 5 முறை தாவி குதித்து நாய் நீரை அடையும். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இது ஆன்சர் 20வதுக்கு.